பாட போறோம். யாரு? யாரு? பிரபாகரன், உங்களுக்கு என்ன பாட்டு பிடிக்கும்? பிரபாகர், உங்களுக்கு என்ன பாட்டு பிடிக்கும் சொல்லுங்க. நீங்க சொல்ற பாட்டை பாடுவோம் நாங்க.
அவங்களுக்கு ஒரே ஒரு படம் ரொம்ப பிடிக்கும்.
என்ன பாட்டு நீங்க சொல்லுங்க டீச்சர்.
பாகுபலியில உள்ள பாட்டு.
பாகுபலியில உங்களுக்காக கட்டாயம் அந்த பாட்டை பாடுவோம்.
அது பாகுபலி.
நீங்க என்ன பாட்டு கேட்டாலும் பாடுவோம், சரியா? எங்களுக்கு தெரியாதெல்லாம் சொல்ல மாட்டோம். உங்களுக்கு பிடிச்ச பாட்டை சொல்லுங்க. நீ ஏன் அழுகுற? யார் அடிச்சா? மிஸ் டீச்சர் அடிச்சாங்களா? என்ன வேணும் உங்களுக்கு? உங்களுக்கு வந்து இடையில வந்து நம்ம புட்டிங் கேக் சாப்பிடுவோம். இடையில வந்து புட்டிங் கேக், சரியா? ஜாலியா டான்ஸ் ஆடுறோம், ஜாலியா இருக்கிறோம். ஆமா, இன்னைக்கு யாரும் அழுவலாம் கூடாது. நீங்க ஜாலியா இருந்தாதான் நாங்க அடிக்கடி வருவோம் இங்க. உங்களுக்கு நாகார்ஜுனா தெரியுமா? ஜீ தமிழ்ல பாடுறாரு ஒரு நாகார்ஜுனா, ஒரு சூப்பர் பாடகர் தெரியுமா? உங்களுக்காக அவர் வர்றாரு, உங்களை பார்க்க அவரும் வர்றாரு. ஜீ தமிழ் தொலைக்காட்சியிலிருந்து ஒரு பெரிய பாடகர் நாகார்ஜுனா அப்படின்னு ஒரு பாடகர் உங்களை பார்க்க வர்றாரு. அவர் பாட வர்றாரு. ஆமா, ஓகே. அவரு அந்த உட்காந்துருக்காருல, அவர் வந்து விஜய் டிவியில பாடுறவர். ராஜதுரை வாங்கங்க ஐயா, சீக்கிரம் செட் பண்ணுங்க. எங்கிட்டு வாங்க. ஏன் வர நான் கூப்பிட்டு வந்திருக்கோம் தெரியுமா? அவர் வந்து பெரிய பாடகர். அவரு விஜய் தொலைக்காட்சியில அவருக்கு கண் பார்வை தெரியாது. தெரியுமா உங்களுக்கு? தெரியாதா? அவர் கண் பார்வை தெரியாது. அவர் மாதிரி பாட முடியாது யாரும். அவர்லாம் உங்க நிகழ்வுன்னு சொல்லும் போது அவராகவே நான் கண்டிப்பா வரேன் அப்படின்னு உங்களை சந்திக்க வந்திருக்காரு. சென்னையில இருந்து வந்திருக்காரு. சென்னையில இருந்து வந்திருக்காரு. ஆமா, உங்களை பார்க்க, உங்களை சந்தோஷப்படுத்த, சரியா? உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்த சந்தோஷப்படுத்த வந்திருக்காரு. இன்னைக்கு எல்லாம் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். எப்படி எப்படி சொல்லு சொல்லு சொல்லல. சரி, அப்ப பட்டாம்பூச்சி பாட்டு வேணுமா வேணாமா? ஆட்டம்
ஒவ்வொரு பூக்களுமே எல்லாம் படிப்பாங்க.
பூவை பூக்களுமே சொல்லுறேனே, மலரே மலரே வாடிவிடு.
Super, super, super. உங்க பேரு, உங்க பேரு, உங்க பேரு? சர்மிளாவை கை தட்டுங்கப்பா. சர்மிளாவுக்கு எல்லாரும் ஜோரா கை தட்டுங்க. யா, சர்மிளா தான் துணிஞ்சு பாடியிருக்கு. ஆ? முத முதல்ல சர்மிளா பாடி தான் ஆரம்பிக்கிறோம் நிகழ்ச்சியை. ஜாலியா. மூணு பாட்டு. சரி, பாடுவோம். ஆ? மரியா என்ன பாட்டு பாடுறீங்க? மரியா, மரியாவுக்கு ஏசு பாட்டா? ஒரு ஏசு பாட்டு, ஒரு லைன் பாடுங்க.